Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் அன்றைக்கி டே ஃபுல்லாக என்ன பண்ணோம் அப்படிங்கிறத வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து சாட்டர்டே, அதாவது மே முப்பத்தி ஒன்று தான் மாமியார் வீட்டுக்கு வந்தோம். காலையிலே அம்மா வீட்டில் வந்து ஒரு பதினோரு மணிக்கு கிளம்பணும் அப்படின்னா இங்கே சாயங்காலம் மாமியார் வீடு விளாத்திக்குளம். இங்கே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தேர்ட்டி கிட்ட ஆயிரும். வந்ததுக்கப்புறம் சிம்பிளாக சாப்பிட்டுட்டு அப்படி ரெஸ்ட் எடுத்தது தான், வேறு ஒன்றுமே பண்ணல. அடுத்த நாள் சண்டே. சண்டே அப்படின்னாலே எப்போவுமே நம்ம சர்ச்சுக்கு போகிறது உண்டு. ஸோ அதுக்கு தான் போகலாம் அப்படி சொல்லி ரெடி ஆகிட்டு இருக்கோம். இங்கே எங்கள் அத்தை வீட்டில் உள்ள சர்ச் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிக்கே ப்ரேயர். ஒரு மினிமம் சிக்ஸுக்கு எழுந்தா தான் நம்ம ரெடியாகி போக முடியும். நான் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கே எழுந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சாதான் நம்ம அப்புறம் ட்ரிஷானையும் குளிக்க வச்சு அவரையும் ரெடி பண்ணி விடணும் இல்லையா? ஸோ அதனால் ஃபைவ் தேர்ட்டிக்கே எழுந்திரிச்சு குளிச்சு ஃப்ரெஷ் ஆகி அப்புறம் டீ எல்லாம் குடிச்சிட்டு அப்புறம் எப்பவும் போல் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இந்த சாரீ தான் கட்டியிருந்தேன். இது வந்து கல்யாண நாளுக்குன்னு தான் நான் எடுத்திருந்தேன். ஆனால் வந்துட்டு சண்டே சர்ச்சுக்கு போகிறோம் இல்லையா, ஸோ அதனால் வந்து அப்பவுமே கட்டிடலாம் அப்படின்னு எனக்கு தோணிச்சு. ஏன்னா வந்து கல்யாண நாள் அன்னைக்கு வந்து நம்ம வந்து வீட்டில் தான் இருப்போம், சர்ச்சுக்கு போக மாட்டோம். இதுனா மே நம்மளுக்கு வந்து சண்டே வந்து சர்ச் இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்கே கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி தான் கட்டிட்டேன். இது வந்து சண்டேயே நான் போஸ்ட் போட்டிருந்தேன். அதை பற்றின நிறைய பேர் வந்து இன்றைக்கி தான் கல்யாண நாள் நினச்சிட்டு எங்களுக்கு சண்டேயே நீங்கள் விஷ் பண்ணீங்க. விஷ் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆனால் அன்னைக்கு கல்யாண நாள் கிடையாது, ஜூன் ஃபைவ் தான் கல்யாண நாள். நான் தான் சீக்கிரமாக இந்த சாரியை கட்டிட்டேன். நல்ல சாஃப்ட் சாரீ. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமே சாஃப்ட் சில்க் சாரியே கட்டுறேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அப்படியே உடம்போட நல்லா படிஞ்சு நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன கொஞ்சம் கிராண்டாக தான் தெரியல, மற்றபடி வந்து துணிலாம் ரொம்ப ஓகே. அதுக்கு ப்ளவுஸ் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். எம்ப்ராய்டரி எம்ப்ராய்டரி எல்லாம் எங்கே ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் வந்து இன்னொரு வீடியோ வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு போடுறேன். அவங்களுடைய ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே கொடுத்து நான் போடுறேன். சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க, ரொம்ப ரொம்ப கம்மி விலையில். அப்படியே இப்போ நீ நீட்டாக சாரீ எல்லாம் கட்டிட்டு அப்படியே கொஞ்சம் ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுட்டு ரெடி ஆயாச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் சாரீ கட்டி ரெடி ஆகுறதையே ஒரு லாங் வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அப்படியே எடுத்திருக்கேன். ஏன்னா டைமும் ஆகிட்டே போதா, பொறுமையாக நம்மளால் வீடியோவும் எடுக்க முடியல. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ரெடி ஆகிறது ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கேட்டீங்க, வந்ததும் நீங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போவீங்களா, மாமியார் வீட்டுக்கு போக மாட்டீங்களா? அம்மா வீட்டில் வந்து இத்தனை ஒன்றரை மாதம் கிட்ட இருந்துட்டீங்க, மாமியார் வீட்டு பக்கம் போகவே இல்லை, உங்கள் ஹஸ்பண்ட் வந்தால் தான் நீங்கள் மாமியார் வீட்டுக்கு போவீங்களா அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் இல்லவே இல்லை. ஹஸ்பண்ட் இல்லைனாலும் நான் மாமியார் வீட்டுக்கு போக தான் செஞ்சுருக்கேன். என்ன அப்படின்னா நான் வந்து இறங்குனதே தூத்துக்குடி ஏர்போர்ட்டில் தான். ஏன்னா அப்பாவும் கூட வந்திருந்தாங்க, அதனால தூத்துக்குடி ஏர்போர்ட்டில் தான் இறங்கணும். அப்புறம் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு வந்தோடனே ஒரு பதினஞ்சு நாள் அம்மா வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு பிளான். அப்புறம் மே ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா விபிஎஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு பத்தாம் தேதி வரை அதிலே போயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே வரலாம் அப்படின்னு பார்த்தா தனியாக வந்து வர்றதுக்கு முடியாது. ஏன்னா ட்ரிஷானே வச்சுட்டு நானும் லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு நம்மளுக்கு வந்து எங்கள் அம்மா வீட்டில் ஏறணும் அப்படின்னா இங்கே வர்றது கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஆயிரும். ஒரு மூணு நாலு பஸ்ஸு மாறி வர்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்டு, தூத்துக்குடி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து புது பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்புறம் விளாத்திக்குளம், இத்தனை மணி இத்தனை பஸ் ஏறணும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு டைம் ரொம்ப வந்து நாலு மணி நேரம் கிட்ட ஆகும். அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் எங்கள் மாமியார் வீட்டு வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து மெனக்கிட்டு இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் மெனக்கிட்டு என்ன ஒரு ஆள் அங்கே விடுறதுக்குன்னு வரணும். இங்கே வந்து மச்சான் கொழுந்தன் எல்லாருமே ரொம்ப பிஸியாக தான் இருப்பாங்க. அப்புறம் அங்கே இப்போ வந்து நம்மளை விட முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு ட்ரிஷான் அப்பாவும் சொல்லிட்டாங்க, நீ வந்து அம்மா வீட்டிலே இரு, நான் வந்ததுக்கப்புறமே நீ வந்து நம்ம அம்மா வீட்டுக்கு சேர்ந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் அங்கே இருந்தேன். மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்றாப்புல இருந்துக்கணும், அவ்வளோதானே. ஸோ அதனால தான். மற்றபடி போன வாட்டி ஊருக்கு வரும்போது நான் வந்து இங்கே மதுரை ஏர்போர்ட்டில் தான் இறங்கினோம். ஸோ அப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் இங்கே மாமியார் வீட்டில் இருந்துட்டு தான் அம்மா வீட்டுக்கு வந்தேன். ஸோ அதனால் இங்கே தான் ஃபஸ்ட்டு வரணும், அங்கே வரக்கூடாது, இந்த மாதிரி ரூல்ஸ்லாம் எதுவுமே எங்கள் வீட்டில் கிடையாது. நம்மளுடைய வசதிக்கு ஏற்றாப்புல எங்கேனாலும் இருந்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்து ஃபுல்லாக எல்லாருமே ரெடி ஆயாச்சு. எப்போவுமே சேம் கலர் ட்ரெஸ் தான் நாங்கள் போடுறது உண்டு. ஸோ அதனால் மூணு பேருமே இன்றைக்கி க்ரீன் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் அப்படி ரெடி ஆகிறோமோ அப்படியே கிளம்பி நம்ம சர்ச்சுக்கு போக வேண்டியதான். ஏன்னா அக்கா மச்சான் அவங்க குழந்தைங்க அப்புறம் அத்தை மாமா எல்லாருமே கிளம்பணும் இல்லையா? ஸோ யார் யார் ரெடி ஆகிறாங்களோ அவங்கவுங்க பாட்டுக்கு பைக் எடுத்துகிட்டு இல்லைன்னா கார் எடுத்துகிட்டு அப்படி போயிடலாம். ஃபர்ஸ்ட் நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ அதனால் எங்கள் கூட எங்கள் மச்சான் பொண்ணு இருக்கல, அவளும் அப்படியே எங்கள் கூட சேர்ந்து வந்துட்டா. அப்படி நாங்களும் அப்படியே கிளம்பிட்டோம். காலையிலே ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திரிச்சாலும் சர்ச் போகிறதுக்கு என்னமோ கொஞ்சம் லேட்டாக தான் ஆகுது. எட்டு மணிக்கு தான் வீட்டிலேருந்து கிளம்பணும். ஆனால் எங்கள் வீட்டிலேருந்து சர்ச் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷம் தான், டக்குன்னு வண்டியில் போயிடலாம். ஸோ அதனால் அப்படியே கிளம்பி போயாச்சு. போயிட்டு அப்புறம் சர்ச்சில் ப்ரேயர் நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, வார வாரம் ஒரு வசனம் கொடுப்பாங்க, குழந்தைங்கள்லாம் அதை படிச்சுட்டு முன்னாடி போய் சொல்லுவாங்க அப்படி சொல்லிட்டு அதே மாதிரி தான் ட்ரிஷானுக்கும் சொல்லி கொடுத்துருந்தேன். அவனும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரேயர் நடந்துட்டு இருக்கும்போதே முன்னாடி போய் எங்கள் மச்சான் பொண்ணும் அப்புறம் வந்து ட்ரிஷானும் அழகாக சொன்னாங்க வசனம். அப்புறம் ப்ரேயர் எல்லாம் முடிச்சுட்டு அப்படி எல்லாருமே வீட்டுக்கு வர ஆரம்பிச்சாச்சு. எப்போவுமே சர்ச் முடிஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் காலையில் சாப்பாடே சாப்பிட்றது. ஏன்னா எட்டு மணிக்கு உள்ளே நம்ம சர்ச் போகணும் இல்லையா, காலையில் சாப்பிட்டுட்டு போக முடியாது. காலையில் அதனால வெறும் டீ மட்டும் தான் குடிச்சிட்டு போகிறது. இப்போ வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பாடு சாப்பிட்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாடுக்கு ரெடி பண்ணோம் இல்லையா, ஸோ அதுக்கு நானும் அக்காவும் தான் சேர்ந்து அப்படி வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி வச்சுட்டு சிக்கன் வந்து கிரேவி மாதிரி வச்சிடலாம், அப்புறம் தயிர் வெங்காயம் இதெல்லாம் பண்ணிடலாம், பாயாசம் இதெல்லாம் பண்ணிடலாம் தான் பிளானு. ஸோ அதுக்கு வெங்காயம் தக்காளி இது எல்லாமே நானும் அக்காவும் தான் சேர்ந்து பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் ஃபேமிலி ரொம்ப பெரிய ஃபேமிலி அப்படின்னு ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏன்னா நான், ஹஸ்பண்டு, ட்ரிஷானு, அப்புறம் அக்கா, மச்சான், அவங்க ரெண்டு குழந்தைங்க, அத்தை, மாமா, அப்புறம் நான் கொழுந்தேன், இவங்க எல்லாருமே ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க இருக்கிறோம். ஸோ அதனால் வந்துட்டு நிறைய சமைக்கிற மாதிரி தான் இருக்கும். என்னால் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நிறைய சமைக்கிறது. நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம மகாராஷ்டிராவில் எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் தான் சமைச்சு பழக்கமாக கொஞ்சோண்டு தான் சமைப்போம். இங்கே வந்து நிறைய சமைக்கணும் அப்படிங்கும்போது எது எது எந்தெந்த அளவு போடணும் அப்படின்னு தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு நல்லாவே தெரியும் எது வந்து எவ்வளோ போடணும் அப்படின்னு. ஸோ அதனால் அளவு வந்து அவங்க சொல்லுவாங்க, நான் அந்த கட் பண்ணி கொடுக்குறது, அப்புறம் ஏதாவது மிக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி மட்டும் நாங்கள் அப்படி செஞ்சுட்டு இருந்தோம். ரெண்டு பேரும் பேசிகிட்டே தான் அப்படி சமையல் பண்ணிட்டு இருந்தோம். காலையில் சாப்பாடே கொஞ்சம் பதினோரு மணிக்கு அப்படி தானே சாப்பிட்டோம். ஏன்னா சர்ச் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் ப பத்தரைக்கு தான் வந்தோம். வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்டோம். பதினோரு மணிக்கு தான் சாப்பிட்டது. அதனால் மதியம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு பசிக்காது. ஒரு மூணு மணிக்கு அப்புறம் தான் சாப்பிட்ற மாதிரியே எப்பவுமே இருக்கும். ஸோ அதனால் அப்படி பார்த்து பொறுமையாக பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு சைட் பார்த்திங்கன்னா மட்டனை தனியாக வேக வச்சு அதுக்கப்புறம் தான் மிக்ஸ் பண்ணி அப்படி பண்ணோம். இன்னொரு ஒரு சைடு வந்து பாயாசம் பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி இதெல்லாம் வேக போ சாரி பாசிப்பருப்பு பாயாசம் பண்ணியிருந்தோம். பாசிப்பருப்பு வந்து இன்னொரு குக்கரில் அப்படி வேக வச்சாச்சு. அப்புறம் சிக்கன் பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் ஸ்டைலில் இந்த தக்காளி வெங்காயம் எதுவுமே போடாமல் ஒரு சிக்கன் கிரேவி பண்ணோம் அப்படின்னு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி தான் பண்ணியிருந்தோம். நாங்கள் ரெண்டு பேருமே அப்படியே பேசிட்டே ஒவ்வொரு வேலையும் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் மாமாவை வீடியோவில் காணோம் அப்படின்னு நிறைய பேர் தேடுவீங்க. எங்கள் மாமா பார்த்திங்கன்னா அன்றைக்கி சென்னை போயிருந்தாங்க. அதாவது எங்கள் நாத்தனார் ட்ரிஷன் அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி வந்து அவங்க ஃபேமிலியாக சென்னையில் தான் இருக்காங்க. அவங்கள வந்து ஒரு விஷயமா இங்கே ஊருக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, தனியாக வர முடியாது இல்லையா. ஸோ அதனால எங்கள் மாமா வந்து அவங்கள போய் கூப்பிட்டு வர்றதுக்காக சென்னை போயிருந்தாங்க. அங்கே அப்புறம் ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் நைட் வந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் ஏறி திங்கக்கிழமை காலையில் தான் இங்கே வர மாதிரி பிளான். ஸோ அதனால எங்கள் மாமா மட்டும் வீடியோவில் இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு. எங்கள் அத்தைக்கு நல்லாவே கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட் அப்படி சொல்லி நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். எங்கள் வீட்டு முன்னாடி பாருங்கள் எவ்வளோ செடி வளர்ந்துருக்காங்க அப்படி சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து வாழை மரம் எல்லாமே இங்கே இருக்கிறனால இங்கே நம்ம வாழை இலை வந்து கட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சாச்சு. ஏன்னா விருந்து அப்படின்னாலே நம்மளுக்கு வாழை இலையில சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் முக்கியமாக இந்த சிக்கன், மட்டனு, பிரியாணி இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாழை இலையில சாப்பிட்டாலே அதுவே தனி ருசி தான் இல்லையா. ஸோ அதனால் வீட்டுக்கு முன்னாடியே ஃப்ரெஷ்ஷாக வாழை இலை இருக்குது. ஸோ அதனால் அப்படியே பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான், அத்தை, அப்புறம் ட்ரிஷான் அப்பா மூணு பேரும் வந்து அப்படி வாழை இலை கட் பண்ணோம். எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லாவே சமைப்பாங்கங்க. அதாவது மச்சான், கொழுந்தன், எங்கள் மாமா, ட்ரிஷான் அப்பா எல்லாருமே நல்லா சமைக்கக்கூடிய ஆள் தான். அதுலேயே எங்கள் மச்சான் கொழுந்தெல்லாம் சமைச்சாங்கன்னா அப்படியே ஹோட்டலில் என்ன டேஸ்ட் இருக்கோ அதை விட அதிகமான டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோ சூப்பராக சமைப்பாங்க. என்னால் வந்து நிறைய பேர் வீட்டில் ஜென்ஸுக்கு சமைக்க தெரியாது. ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா ஜென்ஸுமே சூப்பராக, அதாவது லேடிஸை விட அவங்க ரொம்ப சூப்பராக சமையல் பண்ணுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எங்கள் குழந்தை வந்து இப்போ தான் டேஸ்ட் பார்க்க வந்திருக்காங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருந்தது. நானும் அக்காவும் தானே சமையல் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதனால் ஃபைனலாக வந்து டேஸ்ட் பார்க்க வந்தாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லாருமே அப்படியே நல்லா ரவுண்டாக உட்காந்து வாழை இலை போட்டு அப்படியே மட்டன் பிரியாணி, அப்புறம் சிக்கன் கிரேவி, தயிர் வெங்காயம், அப்புறம் இந்த பாசிப்பருப்பு, அப்புறம் சேமியா இது போட்டு பாயாசம், இதெல்லாம் ரொம்ப சூப்பராக சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப அன்றைக்கி ஜாலியாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம மகாராஷ்டிராவில் இருக்கும்போது நானும் ட்ரிஷான் அப்பா ரெண்டு பேரும் மட்டும் தான் சாப்பிடுவோம். அதுலேயே அவங்க ஆஃபீஸ் போயிருக்கும்போது ஒரு ரெண்டு டைம் பார்த்திங்கன்னா நான் தனியாக தான் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நைட்டு ஒரு டைம் தான் நம்ம சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் இப்படி ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும்போது உண்மையிலேயே அது ரொம்ப சந்தோஷம் தான். சாப்பிட்டு முடிச்சு அப்புறம் கொஞ்சமாக சும்மா உட்காந்து ரெஸ்ட் எடுத்து பேசிட்டு அப்புறம் எங்களுக்கு ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் நிறைய பனைமரம் இருக்குது. நொங்கு சீசன்லையா இப்போ, ஸோ அதனால் நொங்கு வெட்டுறதுக்கு ஒரு ஆள் வர சொல்லியிருந்தோம். அவங்க வந்து வெட்டி தருவாங்க. ஃப்ரெஷ்ஷாக அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு வரலாம் அப்படி சொல்லி தான் கிளம்பியாச்சு. இப்போவே வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டு இதோட வீடியோ அடுத்து வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த தோட்டத்துக்கு போய் இந்த நொங்கு சாப்பிட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் குற்றாலம் போகலாம் அப்படி சொல்லி கிளம்புனோம் எல்லாருமே சேர்ந்து. இங்கே மச்சான் வந்து ஒரு கம்பெனி வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த பொரிக்கடலை வேர்க்கடலை எல்லாம் மிஷின் போட்டு பேக்கெட் பண்ணி போடுவாங்க. அங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் லேடிஸ் வந்து வேலை பார்க்குறாங்க. ஸோ அந்த பதினஞ்சு லேடிஸ் அவங்க ஃபேமிலி, அப்புறம் நாங்கள் எங்கள் ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து குற்றாலம் போனோம். இதோட வீடியோ எல்லாமே அடுத்தடுத்த vlog வரும். நிறைய வீடியோ இருக்குது, ஆனால் எடிட் பண்ண தான் டைம் இல்லை. நம்ம அடுத்தடுத்து போடுறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, take care.